வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடங்களில் வளிமண்டல சுழற்சிகள் நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சியும் மேலும் இலங்கைக்கு நேர் தெற்கு உயரழுத்தமும் நிலை கொண்டுள்ளது. இந்த உயரழுத்தம் டிசம்பர் 11ஆம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு டிசம்பர் 12ஆம் தேதி இலங்கை தரை மீது நிலை கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தெற்கு பகுதி நிலப்பரப்பில் உயரழுத்தம் நிலை கொண்டிருக்கும். மேலும் அம்பாறை பனமா இலங்கைக்கு நேர் கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வட மேற்காக பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு வடமேற்காக பயணித்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 10ஆம் தேதி மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணித்து டிசம்பர் 11ஆம் தேதி மாலைக்குள் திரிகோணமலை முல்லைத்தீவு இடைப்பட்ட இடங்களில் தரையேறி டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலையில் வேதாரண்யம் ராமநாதபுரம் தொடும் விதமாக நிகழ்வு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாக டிசம்பர் 12ஆம் தேதி நள்ளிரவுக்குள் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும். லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடங்களில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக டிசம்பர் 9, 10 தேதிகளில் தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் குளிராகவும் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்தும் மேலும் கடலோர மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் ஓரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 9, 10 தேதிகளில். டிசம்பர் 10ஆம் தேதி இரவு முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு கிழக்குப்புறமாக நிலை ஒன்றிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை ஒன்றிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் 10ஆம் தேதி இரவு நேரங்களில் முதலில் மழை நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களில் முதலில் லேசான மிதமான மழையாக தொடங்க இருக்கிறது. டிசம்பர் 10ஆம் தேதி இரவு நேரங்களில் ஒரு 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். இரவு 12 மணிக்கு பிறகு மழை மேலும் முன்னேறி திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் கும்பகோணம், அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மேலும் மழை முன்னேறி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலைக்குள் சென்னைக்கும் மழை தொடங்கிவிடும். அதே வேளையில் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 12ஆம் தேதி.
மன்னிக்கணும், டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் காலை 10 மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, நெய்வேலி, கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக தொடர்ந்து தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மழை முன்னேறி மதிய நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மழை முன்னேறி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கி மதிய நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கு மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை தொடர்ந்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஆம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரை மழை எட்டி பிடித்து கனமழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மதிய நேரங்கள் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை விட்டு விட்டு கனமழை, மிதமான மழை, லேசான சாரல் மழை என்றும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை.
சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு முதலில் மழை விலக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கு மழை விலகும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே 13ஆம் தேதி மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலைக்கு பிறகு மத்திய மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி மதியம் வரை டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 14ஆம் தேதி. அதே வேளையில் மாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. நள்ளிரவு வரை தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவு வரை இந்த சுற்றின் மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 10ஆம் தேதி இரவு நேரங்களில் மழை தொடங்கும். டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கனமழையாக, நாள் முழுவதும் கனமழையாகவும் ஓரிரு நேரங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 14ஆம் தேதி மதியம் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை டிசம்பர் 12ஆம் தேதி 11ஆம் தேதி அதிகாலையில் மழை தொடங்கி டிசம்பர் 13ஆம் தேதி மதியம் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 11ஆம் தேதி மதிய நேரங்களில் மழை தொடங்கி டிசம்பர் 13ஆம் தேதி மாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலையில் மழை தொடங்கி டிசம்பர் 14ஆம் தேதி மதியம் மாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 11ஆம் தேதி காலைக்கு பிறகு மழை தொடங்கி டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலை வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 12ஆம் தேதி மதியம் மாலை மழை தொடங்கி டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவு வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கூடுதலான மழை என்பது டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி மதியம் வரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அடுத்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்று மேற்கு நகர்ந்த பிறகு டிசம்பர் 14ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 15ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் வலுவடைந்து அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக தரையேறாமல் நாகப்பட்டினத்தை வந்து தொடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினத்தில் வரும் டிசம்பர் 18ஆம் தேதி மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் தரையேறி மத்திய மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது டெல்டா மாவட்டங்கள் தரையேறி மத்திய மாவட்டங்கள் வழியாக தென்மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடல் இறங்கி இந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் மழை டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் வடக்கு அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 18ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 19, 20, 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி அந்த நிகழ்வு வேகமாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.